الحمد لله الحمد لله رب العالمين الصلاه والسلام على سيد الانبياء والمرسلين وعلى اله وصحبه اجمعين اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون". وقال رسول الله صلى الله عليه وسلم: "سبع يجري للعبد اجرهن وهو في قبره بعد موته من علم علما، او جرى نهرا، او حفر بئرا، أو غرس نخلا أو بنى مسجدا أو ورث مصحفا أو ترك ولدا يستغفر له بعد موته أو كما قال عليه الصلاة والتسليم فوالنيتم أهلتي قريت قريبالي ككورية يغا ولونا هي الله مروني كيوري تاهوبة سانتيم ஈருலக தலைவர் எம்பெருமானார் முகம்மது சல்லல்லாஹு அலைகோ சண்டம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் முறித்தான அல்லாஹுவின் நள்ளடியார்களே இஸ்லாம் என்னும் மார்க்கம் உலகத்தில் மூன்றில் இரண்டு பகுதி பரவியதற்கு மிக முக்கியமான காரணம் செயல்கள் ஒரு மனிதன் படைப்பினங்களுக்கு தவிர்த்து படைப்பாளனை பயந்து தன் வாழ்க்கையை அமைத்து கொண்டால் அவன் எல்லா இடத்திலேயும் தன் செயல்களை அழகாக்கிக் கொள்ளுவான் இப்படியாக நபிகனாரை பார்த்த எல்லா சகாபாக்களும் தன்னுடைய செயல்களை அழகாக்கி கொண்டார்கள் தன்னுடைய செயல்களின் மூலமாக இஸ்லாம் சன்னஞ்சன்னமாக முழு உலகத்தையும் பரவி ஆட்கொள்ள ஆரம்பித்தது சீன தேசத்திற்கு வியாபாரத்திற்காக வேண்டி சென்ற சகாபாக்கள் அவர்களுடைய நன்னடத்தை வியாபாரத்தில் உண்மை பேசுதல் பொருட்களில் குறைவை மறைக்காமை மக்களிடத்தில் இருக்கும் குறைகளை அப்படியே எடுத்துச் சொல்லுவது போன்ற நல்ல பழக்கங்களை பார்த்து சீன மக்கள் எல்லாம் ஆச்சரியத்தோடு அவர்களை விசாரணை செய்கிறார்கள் நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் நாங்கள் அரபு தேசத்திலிருந்து வருகிறோம் இப்படியாக உண்மையை பேச வேண்டும் என்று கற்றுத்தந்தது யார் சொன்னார்கள் இறை ஒருவர் வந்திருக்கிறார் அவர் பெயர் முஹம்மத் அவர்களுடைய வாழ்க்கையை ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிக்கிறார்கள் திருகு அப்படியே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் அங்கிருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கும் சிரமம் ஏற்பட்டது இவர்கள் உண்மையை பேசுகிறார்கள் என்ற காரணத்திற்காக அரசரிடத்தில் கோரிக்கை வைக்கப்படுகிறது இவர்களை நாட்டை விட்டு வெளியேற்றுங்கள் இல்லை என்றால் எங்களுக்கு பாதிப்பு வியாபார சங்கம் அரசரிடத்தில் கோரிக்கை வைக்கிறது முன்னாள் சகாபாக்கள் ஒரு பக்கம் அந்த உள்நாட்டு வியாபாரிகள் கோரிக்கை வைத்தவுடன் அரசர் விசாரணை செய்கிறார் விசாரணையுடைய அரபு தேசத்து மக்கள் உண்மை பேசக்கூடியவர்கள் இங்கிருக்கக்கூடிய வியாபாரிகள் பொய்யாக குறைகளை மறைத்து வியாபாரம் செய்து மக்களிடத்தில் லாபத்தை ஈட்ட முற்படுகிறார்கள் என்பதை புரிந்து கொண்ட அந்த அரசர் அங்கிரு வந்த அரபு தேசத்து மக்களுக்கு ஒரு இடத்தை அமைத்து இங்கிருந்தே வியாபாரத்தை மேற்கொள்ளுங்கள் என்று ஆனால் யோசித்து பார்க்கிறோம் நாம் எந்த இடத்தில் மார்க்கத்தை சரியாக பின்பற்றும் பொழுது அல்லாவினுடைய உதவி வந்து விடுகிறது அந்த சீன தேசத்து மக்கள் இப்படியும் சொன்னார் சொன்னார்களாம் இங்கிருக்கக்கூடிய அரபு தேசத்து மக்கள் நாட்டை விட்டு வெளியாக்கினால் நாங்களும் எங்களுடைய நாட்டை விட்டு வெளியாகி விடுவோம் அப்ப மார்க்கத்தை சரியாக பொழுது தன் வாழ்க்கையில் எடுத்து அமல் செய்யும் பொழுது வெற்றியை நமக்கும் தருகிறான் இறைவனை அஞ்சக்கூடிய ஒரு உள்ளம் ஒரு மனிதனுக்கு கிடைத்து விட்டால் அவன் எல்லா இடத்திலேயும் வெற்றி பெற்று விடுவானாம் மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய சில முக்கிய விஷயங்களை ஒருவர் பயன்படுத்தும் பொழுது அவன் இறந்த பிறகும் அவனுக்கு நன்மைகளை சேர்த்து வைக்கக்கூடிய பெரிய ஒரு பொக்கிஷத்தை அல்லாஹ் இந்த மார்க்கத்தில் வைத்திருக்கிறான் அல்லாஹவை அஞ்சக்கூடியவர்களாக அல்லாஹவை பயப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அப்ப ஒரு மனிதன் இந்த உலகத்தை விட்டும் சென்ற பிறகும் இஸ்லாமிய கட்டமைப்பை ஒருவன் சரிவர பின்பற்றி இருப்பானேயானால் அவன் எல்லா இடத்திலையும் சந்தோஷம் இந்த கபிரிலும் உலகத்தை விட்டு சென்ற கபிரிலும் அவருக்கு சந்தோஷம் அந்த அளவிற்கு பெருமான செல்லந்த அவர்கள் தன்னுடைய சமூகத்தை கட்டமைத்து இருக்கிறார்கள் இந்த சமூகத்தை பின்பற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு செயலும் கயாமத் வரைக்கும் வரக்கூடிய ஒரு சமுதாயத்திற்கு முன்மாதிரியாக இருக்கிறது கயாமத் வரைக்கும் வரக்கூடிய அத்துணை மக்களுக்கும் பிரயோஜனம் தரக்கூடியதாக இருக்கிறது மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் எடுத்து பார்க்கும் பொழுது அதில் மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது நாலாவது ஜுசுவிலே அல்லாங் ஒரு வசனத்தை இப்படி ஆரம்பிப்பான் உங்களுக்கு எது விருப்பமானதோ அதை நீங்கள் அல்லாங் வேண்டி சதக்கா செய்தால்தான் நீங்கள் நன்மையை பெற்றுக் கொள்ளுவீர்கள் என்ற வசனம் இது எப்போ இந்த வசனம் இறங்குச்சோ வேகமாக அபு தல்லா ரதி அல்லா வான் ரசூல் அல்லாஹிடத்தில் ஓடி வருகிறார் யார் ரசூல் அல்லா அகால லந்தனால் உங்களுக்கு பிடித்தமானதை நீங்கள் அல்லாஹிற்காமினி சதக்கா செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறானா என்று கேட்டவுடன் சல்லல்லாஹ் அலை வசல்லம் சொல்லுகிறார்கள் நான் ஆம் அல்லாஹ் அப்படி சொல்லுகிறான் உண்மைதான் சொல்றாரு தல்ஹாரதி அல்லாஹ் யார் ரசூல் அல்லா எனக்கு உலகத்திலேயே ரொம்ப பிடித்தமானது பைரஹா என்று சொல்லக்கூடிய ஒரு தோட்டம் நீங்கள் எந்த தோட்டத்தில் வந்து அதிகமாக ஓய்வெடுப்பீர்களோ எந்த தோட்டத்தினுடைய கிணற்று தண்ணீர் தேனை விட மதுரமாக இருக்குமோ எந்த தோட்டம் மஸ்தது நபுவிற்கு முன்னால் இருக்கிறதோ அந்த தோட்டம் உலகத்திலேயே எனக்கு மிக பிடித்தமானது யார சொல்லாம் இந்த வசனம் இறங்கியதின் காரணமாக நான் அல்லாஹிற்காக வேண்டி என்னுடைய தோட்டத்தை ஒப்படைத்து விட்டேன் என்பதாக அவர்கள் காட்டுகிறார்கள் அவர் அதை கேட்டவுடன் சல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அழியாத உலகத்திற்கு இவர் நன்மையை சேர்த்து கொண்டார் என்றார்கள் அப்ப பெருமான் சல்லல்லாஹு அலேஹல்ல சொல்லி காட்டுகிற ஒவ்வொரு செயலிலையும் அது மனிதன் இந்த உலகத்திற்கும் நிரந்தர நிம்மதி நாளை மறுமையிலும் நிரந்தர நிம்மதியை பெற்று தர கூடியது அதிலே ஏழு விஷயங்களை சल्लल्लाहु अलैहि वसल्लम அவர்கள் சொல்லி காட்டறார் ஏழு விஷயங்கள் தொடர்ந்து ஒரு மனிதன் செய்து கொண்டே இருப்பானையானால் அவன் மௌத்துக்கு பிறகும் அது நன்மையை சேர்த்து வைக்கக்கூடியதாக இருக்கிறது முதலாவது சொல்றாங்க சபுன் எஜ்ரி லல் அமதி அஜ்ருஹுன வஹுவ ஃபீ கபரி மாதா முதலாவது சொல்றாங்க அவன் கற்றுக்கொண்ட ilm மார்க்க கல்வி ஒரு குரானையோ ஒரு ஹதீஸையோ ஒருவர் புதிதாக தெரிந்து கொள்கிறார் தெரிந்து கொண்டு அதை கற்றுக்கொண்டு அதை அமல் செய்கிறார் அதை தன் பிள்ளைகளுக்கும் சொல்லித் தருகிறார் எப்போ தான் கற்றுக்கொண்ட இனிமை மார்க்க அறிவை கொஞ்சமேனும் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது அந்த பிள்ளைகள் தொடர்ந்து அவர்களுடைய குழந்தைகளுக்கு சொல்ல ஆரம்பிக்கும் இப்படியாக வந்து கொண்டே இருக்கும் இந்த அத்துணை நன்மையும் ஆரம்பத்தில் கற்றுக் கொடுத்தவருக்கு எல்லாம் கொடுத்து விடுகிறார் அதான் முதலாவது சொல்றாங்க மார்க்க கல்வியை ஒரு சிறு ஆயத்துடைய வசனத்தை நீ கற்றுக்கொண்டாலும் அதை பிறருக்கு கற்றுக் பொழுதில் தொடர் நன்மைகளை அல்லாஹ் அல்லாஹருக்கு விளங்குகிறார் முதலாவது மார்க்க கல்வி அதனால தான் யார் ஒருவர் பாதையில் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்கு வெளிக்கிளம்புகிறாரோ அவருக்கு உலகில் இருக்கக்கூடிய அத்துணை ஜீவராசிகளும் அவருக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்கிறதா கடலில் இருக்கக்கூடிய மீன் இனங்கள் அவருக்காக வேண்டி பாவ மன்னிப்பை கேட்கிறது பறவை இனங்கள் அவருக்காக வேண்டி பாவ மன்னிப்பை கேட்கிறது இல்லா இவர் அல்லாஹுவின் பாதையில் இருக்கிறார் காரணம் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி மஸ்து வரைக்கும் வந்திருக்கிறார் மதரசாக்கள் வரைக்கும் வந்திருக்கிறார் நேர காலங்களை அவர் பார்ப்பதில்லை சகாபாக்கள் இதை விளங்கி வைத்திருந்தாங்க எப்படியாவது கொஞ்சமேனும் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடாதா விளங்கி வைத்திருந்தான் அப்ப முதலாவது மார்க்க கல்வியை ஒருவர் தெரிந்து கொண்டு அதை மற்றவர்க்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது அல்லா அதனுடைய நன்மையை தொடர்ந்து தந்து கொண்டே இருக்கிறான் இரண்டாவதாக செல்லம் சொல்றாங்க ஒரு ஆறை ஒருவர் தோண்டுகிறார் அதுல தண்ணீர் போய்கொண்டே இருக்கிறது அந்த ஆற்றிலிருந்து மக்கள் பிரயோஜனத்தை அடைந்து கொண்டே இருக்கிறார்கள் அந்த ஆற்று பகுதி எங்கெல்லாம் தண்ணீர் சென்று கொண்டே இருக்கிறதோ அதிலிருந்து வரக்கூடிய செடி கொடிகள் அல்லது அதிலிருந்து வந்திருக்கக்கூடிய மர நிழல்கள் அதில் யாரெல்லாம் பிரயோஜனம் அடைகிறார்களோ அத்துணை நன்மையும் அதை அதற்காக வேண்டி முயற்சி செய்தவரை சாரும் என்பதாக சல்லல்லா அலிசலம் சொல்றாங்க நபி அவர்கள் வந்து ரெஸ்ட் எடுப்பார்களாம் அந்த தோட்டத்துக்காரத்துல கேட்கிறாங்க மண் சஜர் யார் இந்த மரத்தை நட்டு வைத்தது கேட்டவுடன் காலன் முஸ்லிம் ஒரு ஒரு தோழர் ஒருவர் நட்டு வைத்தார் யார சொல்லலாம் சொல்றாங்க செல்லல்லாலே செல்லம் மண் அரச சஜரன் யார் ஒருவர் ஒரு மரத்தை நட்டி அந்த மரத்தினுடைய நிழலில் ஒரு பறவையோ அல்லது ஒரு மனிதனோ அல்லது ஏதேனும் ஒரு ஜீவராசி பிரயோஜனம் அடைந்து விட்டால் அத்தனை நன்மைகளும் சதக்காக்களுடைய நன்மைகளும் அந்த மரத்தை நட்டு வைத்தவரை சாரும் என்பதாக செல்லல்லாலே செல்லம் சொல்றாங்க அப்ப இரண்டாவது ஒருவர் மக்களுக்கு பிரயோஜனம் தரக்கூடிய ஆற்றை தோண்டுகிறார் ஆற்றை ஏற்படுத்துகிறார் அதன் மூலமாக மக்கள் தண்ணீரை எடுத்து பயன்படுத்திக் இந்த ஆனால் அல்லாஹ் அதற்குரிய முயற்சி செய்தவருக்கு தந்துவிடுகிறார் தொடர்ந்து வரக்கூடிய நன்மை மூன்றாவதாக சொல்றாங்க ஒருவர் ஒரு கிணறு ஒன்றை தோண்டுகிறார் அல்லது ஒரு போர் போட்டு கொடுக்கிறார் மஸ்ஜிதிற்காக வேண்டி கிணறு போர் எல்லாம் ஒரே சட்டத்தை சாரும் போரின் மூலமாக யார் யாரெல்லாம் மக்கள் பிரயோஜனத்தை பெற்றுக் கொண்டே இருக்கிறார்களோ அத்துணை நன்மையும் அதற்காக வேண்டி முயற்சி செய்தவரை சாரும் அது இருக்கும் காலம் எல்லாம் மக்கள் நன்மை பெற்றுக் கொண்டிருக்கும் காலம் எல்லாம் அதற்குரிய செலவீனங்களை செய்தவருக்கு அல்லாஹ் தொடர் நன்மைகளை தந்து கொண்டே இருக்கிறான் உதாரணத்திற்கு ஒரு மஸ்திற்கு போரை போட்டு கொடுக்கிறார் அந்த மஸ்திதில் வரக்கூடிய அத்துணை தொழுகையாளிகளும் அதன் மூலமாக ஒழு செய்கிறார்கள் ஒழு செய்து ஆமோதுகிறார்கள் தொழுகையை தொழுகிறார்கள் விக்கர் செய்கிறார்கள் தஸ்மீன் செய்கிறார்கள் அத்துணை நன்மையும் அந்த ஒளி செய்தவருக்குரிய முயற்சி செய்தவருக்குரிய நன்மையாக அல்லாஹ் கணக்கிட்டு கொடுக்கிறார் நாளை மறுமையில் சில நபர்களுக்கு பெரும் பெரும் நன்மைகள் கொடுக்கப்படும் அதை பார்த்து விட்டு ஆச்சரியத்தோடு அல்லாஹ்விடத்தில் அந்த அடியான் கேட்பான் யா அல்லாஹ் இந்த எதுவும் நான் நன்மையை எழுதப்பட்டிருக்கிறதே அல்லாஹ் கேட்பான் அதற்கு அல்லாஹ் சொல்லுவான் நீ உலகத்தில் வாழும் காலத்தில் நான் உனக்கு கொடுத்த பொருளாதாரத்தில் இருந்து நிரந்தர நன்மையை நீ சேகரித்துக் கொண்டாய் உன்னுடைய நன்மையால் பல கூட்டங்கள் பிரயோஜனமடைந்தது

என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய கிணறு என்னிடத்தில் இருக்கக்கூடிய செல்வத்தை கொடுத்து நான் விளைத்து வாங்குகிறேன் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கிணறு உஸ்மான தன்னுடைய செல்வத்தை கொண்டு முழுவதையும் செலவழித்து அந்த கிணத்தை வாங்கி ஏழைகளுக்காக வேண்டி வக்ஃபு செய்தார்கள் கிதாபுகள்ல பார்க்கிறோம் விளங்கி வைத்திருந்தார்கள் அந்த காலம் இதுவரைக்கும் அந்த கிணறு கிணறு இருப்பதாக சொல்லி காட்டுற அப்ப எதுவரைக்கும் அந்த கிணற்றிலிருந்து மக்கள் நன்மை பெற்றுக் கொண்டே இருக்கிறார்களோ தொடர்ந்து அல்லாஹ் அவருக்குரிய நன்மையை தந்து கொண்டே இருக்கிறார் அடுத்து சொல்லி காட்டுகிறார்கள் ஒரு மரத்தை நட்டு வைக்கிறார் அந்த மரத்தில் இருந்து பழங்கள் பலன் கொடுத்துக் கொண்டே இருக்கிறது அல்லது பழத்தின் விற்பனையில்

அந்த நன்மையை அல்லாஹ் அவருக்கு சேகரித்துக் கொண்டே இருக்கிறார் மஸ்ஜிதுன்னு சொன்னா ஒரு முழு மஸ்ஜிதை கட்டி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை தன்னால் முடிந்த யார் தன்னுடைய சக்திக்கு ஏற்ற அளவிற்கு யார் ஒருவர் மஸ்ஜிதிற்கு உதவி செய்கிறாரோ அந்த மஸ்ஜிதில் பயன்படுத்தப்பட்டிருக்கும் காலம் எல்லாம் அல்லாஹ் அதனுடைய நன்மையை அவருக்கு சேகரித்துக் கொண்டே இருக்கிறார் அஹபுல் பிலாதி இலல்லா மசாஜிதுஹா உலகத்திலேயே அல்லாஹிற்கு பிடித்தமான ஒரு இடம் இருக்குமேயானால் அது மஸ்தி என்பதாக சல்லல்லா அலிம் அவர்கள் சொல்லுகிறார்களே அவ்வளவு அல்லாஹுடைய வீடு இந்த மஸ்தித் யார் ஒருவர் இந்த மஸ்திற்காக வேண்டி தன்னுடைய பொருளாதாரத்தை செலவு செய்கிறார்களோ அல்லாஹ் அதனுடைய பிரயோஜனத்தை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறார் மஸ்ஜிதோடு தொடர்புடைய இஸ்லாமியர்களாக மாறுவதற்கு ஒரு ஒரு உதவி செய்யும் பொழுது அல்லாஹ் அவருடைய கபருடைய வாழ்க்கையையும் விசாலமாக ஆக்குகிறார் ஒரு நேரம் மஸ்ஜிது நபவியில் ஒரு வயதான ஒரு மூதாட்டி அந்த பள்ளிவாசலை சுத்தம் செய்து கொண்டே இருப்பார்களா பள்ளிவாசலில் அடிக்கடி வருவாங்க தொழுகை முடிந்துவிடும் அந்த மூட் அந்த பாட்டி வந்து மஸ்ஜிதை சுத்தம் செய்துவிட்டு போயிடுவாங்க இப்படியே தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தார்கள் ஒரு நேரம் வந்தது மூன்று நாட்கள் இந்த நாட்கள் ஐந்து தினமாக அந்த பாட்டியை பார்க்க முடியவில்லை பெருமான் சல்லுல்லாஹ்லி ஹுசல்லம் வந்த ஒரு தம் மஸ்துதர்க்கு வந்தவுடன் யதார்த்தமாக அந்த மூதாட்டி பாட்டி எங்கே என்று கேட்டார்கள் ஒக்கதுக்கு அவர்களிடத்தில் சொல்லப்பட்டது ஃபைனஹா மாத் அத்யார சொல்லுங்கள் அந்த அந்த மூதாட்டி மௌட்டாகி விட்டார்கள் சல்லுல்லாஹ் ஹோலி ஹுசெல்லம் அவர்கள் வேகமாகச் சொன்னார்கள் எனக்கு நீங்கள் இந்த தகவலை சொல்லி இருக்க வேண்டாமா எந்த இடத்தில் அடக்கப்பட்டீர்கள் என்று அடக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை கேட்டு சல்லாஹு அலி வசல்லம் அவர்கள் நேராக அந்த இடத்திற்குச் சென்று அந்த மூதாட்டிற்காக வேண்டி துணா செய்கிறார்களே யோசித்து பார்க்கிறோம் ஒரு மனிதர் ஒரு மஸ்திலிருந்து அல்லாஹினுடைய பொருத்தத்தை நாடி ஒரு சிறு தூசியை அகற்றினாலும் கூட அல்லாஹ் அதற்குரிய கூலியை தந்து விடுகிறான் அதற்குரிய கூலிகை விடுகிறான் ஒரு தோழர் மசிதிற்கு ஒன்று ஒரு விளக்கை ஏற்றி வைத்தார் ஒரு சிமில் விளக்கு பெருமான் சல்லல்லாஹு அலி வசலம் அந்த தோழரை பார்த்து சொன்னார்களாம் நவர் அல்லாஹு இது இதுபோல் அல்லாஹ் உனக்கு சொர்க்கத்தில் ஒளியை ஊட்டுவானாக என்பதாக சல்லாஹ் அலிசலம் சொல்றார்களே அப்ப நாம் பார்க்கிறோம் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான அல்லாஹுடைய வீட்டினுடைய வீட்டிற்கு யார் தன் பொருளாதாரத்தின் மூலமாக உதவிகள் பல செய்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையை அல்லாஹ் சுபிச்சமானதாக மாற்றுகிறார் உதவிகள் செய்யும் மனத்தை கொண்டு வர வேண்டும் பெருமான் செல்லல்லாக செல்லத்திட உமர் பின் ஹத்தா வருதி அல்லான்னு கேட்கிறாங்க யார சூழல்லா என்னி வஜத்து மாலன் ஃபில் ஹைபர் ஹைபர் யுத்தத்துல எனக்கு கொஞ்சம் பொருள் கிடைச்சுச்சு யார சொல்லலாம் அது நிலமாக கிடைத்தது பைனஹு அஃப்தலுமின்னி அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு யார சொல்லலாம் அதனால நான் அல்லாஹிற்காக வேண்டி அதை வஃப்பு செய்ய நான் என்ன செய்யலாம் நான் என்ன செய்ய வேண்டும் என்று முதல் கட்டமாக மக்களுக்கு வஃப்பு செய்யக்கூடிய சட்டத்தை உமர்பின் ஹத்தாவிரதி அல்லாஹ் வன்க அவர்கள் சொல்லி காட்டுறாரு நாம் என்ன செய்ய வேண்டுது யார சொல்லலாம் சொல்றாங்க ஹால் தஹிரீஸ் உல் அசல் வதூஹி உல்மன் பாத்துல்லின்னாஸ் அசலை தடுத்து வைத்து கொண்டு அதிலிருந்து வரக்கூடிய பிரயோஜனத்தை மக்களுக்கு நீ கொடு என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி செல்லம் அடுத்து சொல்றாங்க வ இன்னி ஹௌ கஃப்து லின்னாஸ் அருது உமர் பின் 6த்தாப் রাদিয়াল্লাহு மின் எப்போ இந்த விஷயத்தை நபிவர்களிடத்து கேட்டார்களோ சொன்னார்கள் வ காஃப்து லில்லாஹி வேண்டி இந்த நிலத்தை நான் மக்ஃபூ செய்து விட்டேன் அல்லாஹிற்காக வேண்டி நான் ஒப்படைத்து விட்டேன் இந்த நிலத்தை மசுதாக பயன்படுத்தும் அனுமதியை நான் கொடுத்து விட்டேன் உமர்பின் சட்டத்தை அமுல்படுத்துகிறார் அதோடு நின்றுவிடவில்லை சொன்னார்கள் உமர்பின் ஹத்தாமிரதி எல்லாம் நான் உயிரோடு இருக்கும் காலத்தில் என்னுடைய வாரிசுதாரர்கள் இந்த நிலத்தில் வந்து உரிமை கொண்டாட முடியாது என்னுடைய சொத்து என் தந்தை இதை ஒப்படைத்தார் என்று நான் இருக்கும் காலத்தில் சரி நான் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டாலும் சரி யூரத் என்னுடைய குடும்பத்திற்கு இது வாரிசாக அமையாது அடுத்து சொன்னார்கள் யாருக்கும் அன்பளிப்பாகவும் இதை கொடுத்து விட முடியாது அடுத்து சொல்றார்கள் இந்த நிலத்தை யாரும் விற்றுவிடவும் முடியாது அடுத்து சொல்றாங்க ஒயர் தசந்த பகுதியில் ஃபோக்கரா இதிலிருந்து வரக்கூடிய பிரயோஜனத்தை ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுக்க வேண்டும் என்பதாக முதல் கட்டமாக செய்யக்கூடிய சட்டத்தை அமன்பின் ஹத்தாவிரதி எல்லாவன் அறிவித்துக் கொண்டு காட்டுகிறார்களேயானால் அல்லாஹினுடைய இரை இல்லங்கள் அல்லாஹிற்கு சொந்தமானது அல்லாஹ் தன் வீடு என்று சொல்லி காட்டுகிறார் இந்த இறை இல்லங்களை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு நமக்கு மிக முக்கியமாக இருக்கிறது பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு ஒவ்வொரு நபரும் அல்லாஹின் மீது இருக்கக்கூடிய பொறுப்புதாரிகள் அப்ப மஸ்தினுடைய சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் வக்ஃபுடைய நிலங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் இஸ்லாமிய அடையாளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் யூசுப் அலிஹி சலாத்து வசலாம் இதை அல்லாஹ் அல் குரான்ல சொல்லி காட்டுவானா யூசுப் அலிஹி சலாம் திமிஷ்கு நகரத்திலே தன்னுடைய ஒரு அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் பொருளாதார அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் நியமிக்கப்படுவதற்கு முன்னால் அரசரிடத்தில் சென்று யூசுப் அலிசலாம் பேசிய வார்த்தைகளை அல்லாஹ் அல் பதிவு செய்கிறார் அரசரவர்களே என்னை அமைச்சராக நீங்கள் என்னை ஆக்குங்கள் நான் இந்த பொருட்களை ஆக்கிரமிப்புகளை விட்டு பாதுகாக்கிறேன் ஹபீது என்று சொன்னால் அந்த பொருளை அப்படியே அசலாக பாதுகாப்பது எந்த நிலையில் அவர் அதை பெற்றுக்கொண்டாரோ அதே நிலையில் அதை பாதுகாப்பதற்கு பேர் சொல்லுவாங்க ஹபீல் யூசுப் அலி சொல்றாங்க அந்த பொருளை நான் பாதுகாக்கிறேன் அலி அது மட்டுமல்ல எப்படி பாதுகாப்பது என்ற விஷயத்தையும் நான் அல்லாஹின் உதவியை கொண்டு நான் தெரிந்து வைத்திருக்கிறேன் என்கிறார்களே யூசுப் அலி உடனே அல்லாஹ் பொறுப்பை கொடுத்தான் சொன்னதை போல செய்து காட்டினார்கள் யூசுப் சலாத்து வசலாம் வரலாற்றுக்களில் பார்க்கிறோம் தொடர்ந்து வரக்கூடிய எல்லா நபிமார்களும் தன்னுடைய சகாபாக்களுக்கு இதை கற்றுக் கொடுத்தார்களாம் அதை தொடர்ந்து செய்ததினால் தான் இஸ்லாமிய சாம்ராஜ்யம் சுமார் ஆயிரத்தி நானூறு வருடங்கள் வரைக்கும் நன்றாக நின்றது பேரரசுகளாக முழு உலகத்திலும் மூன்றில் ஒரு பகுதி சாம்ராஜ்யத்தை ஆட்கொள்ளக்கூடிய இஸ்லாம் வளர்ந்து வருவதற்குரிய மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா அதை ஆண்டு இஸ்லாமிய மன்னர்கள் அல்லாகவே அஞ்சி நடந்தார்கள் அல்லாகவே அஞ்சி நடந்தார்கள் உமர் பின் ஹத்தாம் ரதி அல்லாடைய காலத்தில் தன்னுடைய ஒட்டகையில தங்கத்தை எடுத்துக்கொண்டு சுற்றித் திரிந்தார்களாம் அதை வாங்குவதற்கு ஜக்காத் வாங்குவதற்கு ஆள் இல்லாத இடத்தில் உமர் பின் அப்துல் அஜீஸ் ரஹமத்துல்லாஹி அலை ஹலிஃபா ஹாரூன் ரஷீத் ரஹமத்துல்லாஹி அலை பெரும் பெரும் மன்னர்கள் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஜகாத்துடைய பொருளை வாங்குவதற்கு ஆடு இல்லாமல் தூக்கி கொண்டு சுற்றிய வரலாறு உண்டு அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டிலே தங்களுடைய வாரிசுகளுக்கு சொத்தை பிரித்து கொடுத்தது போக அவர்களுடைய வீட்டில் பொருட்கள் கொடுத்தது போக இருக்கக்கூடிய பொருட்கள் தங்கங்களாக பேர்த்து எடுக்கப்பட்டதாக வரலாறுகள் உள்ளது பொருட்களை நாம் சரிவர பாதுகாக்கும் கடமையை நாம் எடுத்துக்கொண்டால் அல்லாஹ் அதற்குரிய வழிகளை அல்லாஹ் லேசாக்குகிறாள் நிறைய இஸ்லாமிய பேரரசு சாம்ராஜ்யத்தை சொல்லி காட்டான் அமெரிக்காவிலே அன்ஸ்டோட்டோனா என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் தன்னுடைய சொத்தில் ஃபைவ் பாயிண்ட் டூ பில்லியன் அமெரிக்க டாலரை ஏழைகளுக்காக வேண்டி செலவு செய்கிறார் அவர் வாழ்ந்த காலத்தை சொல்றாங்க ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது காலம் இவ்வளவு காலத்தில் தான் வாழ்ந்திருக்கிறார் ஆனால் தன் சொத்தில் ஃபைவ் பாயிண்ட் டூ பில்லியன் அமெரிக்க டாலரை ஏழைகளுக்காக வேண்டி செலவு செய்கிறார் தான் அமெரிக்காவில சதக்கா செய்தவருக்கு முதல் மனிதராக காட்டுகிறார்கள் ஆனால் அதற்கு முன்னால் முஹம்மதுன் சல்லதாக வடைகுவ செல்லம் அவர்கள் முழு உலகத்திற்கும் எப்படி சவக்கா செய்வது என்ற ஒரு சமுதாயத்தை கட்டமைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள் என்பதாக இவனு வதூதா சொல்லி காட்டுகிறார் யார் அந்த இவனு வதூதா த வேர்ல்டு ரிச்சர்ஸ் டிராவலர் முழு உலகத்தையும் சுற்றி வந்தவர் இவனு வதூதா எல்லா இடத்திற்கும் சென்றிருக்கிறார் அவர் சொல்லுகிறார் தனது புத்தகத்தில் எழுதுகிறார் இன்னி சாஃபர் துயிலா திமிஷ்க் நான் திமுக தேசத்தின் பக்கம் சென்றேன் அந்த நேரத்தில் இஸ்லாமிய ஆட்சி அந்த நாட்டில் இருந்தது இருந்ததுமன் ஒரு வேளையாலே தன் கையில பழுங்கி பாத்திரத்தை வைத்துக் கொண்டு சென்று கொண்டிருந்தான் எதார்த்தமாக அந்த பாத்திரம் தவறி கீழே விழுந்து விடுகிறது அந்த பாத்திரம் உடைந்து விடுகிறது சுற்றிலும் மக்கள் நின்று வேடிக்கை பார்க்கிறார்கள் அந்த வேலையான் அழுது கொண்டிருக்கிறான் அந்த கூட்டத்தில் இருந்து ஒருவர் எழுந்து வா என்று அவனை பிடித்து கையை பிடித்துக் கொண்டு அழைத்துச் செல்லுகிறார் நேராக பைத்துல் மாலுடைய அறைக்கு செல்லுகிறார் பைத்துல் மாலில் பழைய பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கிறது உடைந்த பாத்திரங்களை அள்ளி அங்கு கொடுக்கிறார் அங்கிருந்து நல்ல பாத்திரங்களை எடுத்து கொண்டு வருகிறார் இதை பார்த்தவுடன் இவனு பத்துத்தாவிற்கு ஆச்சரியமாய் போனது இது என்ன அதே போன்று பொருளை இவருக்கு அன்பளிப்பாக கொடுக்கிறார்கள் இது என்ன இது என்று கேட்டவுடன் அந்த மக்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள் இது வைத்துள் மாலுக்காக வேண்டி உள்ள அறை ஏழைகளுக்காக வேண்டி உள்ள அறை இப்படியாக இவனு பத்துத்தா அந்த ஊர் மக்களிடத்திலிருந்து விசாரணை செய்கிறார் சொத்துக்களாக ஒவ்வொரு கட்டமைப்பாக பிரித்து வைத்திருப்பதை பார்த்து ஆச்சரியம் அடைந்து போகிறார் உடைந்த பொருட்களை மாற்றிக் கொடுப்பதற்காக ஒரு அலை மனநலம் குன்றியவர்கள் தன் வாழ்க்கையை காப்பகத்தை இஸ்லாமியர்கள் அமைத்து வைத்திருக்கிறார்கள் கல்வி நிலையங்கள் மாணவர்கள் தங்களுடைய கல்வியை மேற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சொத்துக்களாக கல்வி நிலையங்கள் என்று நிர்வகிக்கப்பட்டிருந்ததை பார்க்கிறார் கணவனை இழந்த பெண் மக்கள் தங்கள் வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்வதற்காக இஸ்லாமிய மக்கள் அதையும் சொத்துக்களாக வாய்ப்பை ஏற்படுத்தி நிலையங்களை அவர் பார்க்கிறார் இப்படியாக இபு பத் எழுதுகிறார் முகமது சல்லாஹூ அலிஹி வசல்லம் அவர்கள் ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பை செய்து செய்துவிட்டு சென்றிருக்கிறார் என்று ஆச்சரியப்பட்டு இஸ்லாத்தை ஏற்கிறார் என்று வரலாற்றுக்களை நம்மால் பார்க்க முடிகிறது அப்ப அப்பாசியாக்கள் காலம் வரைக்கும் இஸ்லாமிய சமுதாயம் மிகப்பெரிய பிரம்மாண்டமான வளர்ச்சியை கொண்டிருப்பதற்குரிய காரணம் அதனுடைய கட்டமைப்பு அவர்களுடைய சொத்துக்கள் பாதுகாக்கப்பட்டது முறையாக பராமரிக்கப்பட்டது அல்லாஹல்ல ஆசியாவிலே ஆசிய கண்டத்திலே இந்தியாவிற்கு மிகப்பெரிய வக்வு சொத்துக்களை அல்லாஹ் தந்திருக்கிறார் உலக இந்தியாவிலே அதிக வக் சொத்துக்கள் கொண்டது முதல் முதலாக இந்திய இராணுவம் அதனுடைய மதிப்பு பதினேழு லட்சம் கோடி என்று சொல்லுகிறார்கள் இரண்டாவது சொத்து அதிகமாக உள்ள துறை ரயில்வே நிலையம் அதனுடைய சொத்து மதிப்பு பதினோரு கோடி மூன்றாவது அதிக சொத்துக்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு துறை என்று சொன்னால் இந்தியாவினுடைய இஸ்லாமியர்களுடைய வக்ஃபு சொத்துக்கள் இதனுடைய மதிப்பு ஒன்பது லட்சம் கோடி என்று இன்றைக்கு எழுதி காட்டுகிறார்களே ஆனால் இந்த சொத்துக்கள் மட்டும் முறையாக பயன்படுத்தப்படும் பொழுது எந்த ஒரு கையேந்தக்கூடிய பெண்மக்கள் மஸ்தர்களில் உரையாக வரமாட்டார்கள் அனைத்து நபர்களும் செல்வந்தர்களாக மாறுவார்கள் முறைப்படுத்துவதற்கு ஒவ்வொரு நபரும் அல்லாஹிடத்தில் துவா செய்வதோடு அதற்குரிய முயற்சியை மேற்கொள்ளக்கூடிய நன்மக்களாய் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹுவத்தாலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக வாழும் காலமெல்லாம் முகமதும் சல்லல்லாஹும் அலேஹு செல்லம் அவர்களையும் அவர்களை பின்துயர்ந்து வந்த சஹாபாக்களும் எந்த நோக்கத்திற்காக வேண்டி தீனுக்காக வேண்டி உழைத்தார்களோ அப்படிப்பட்ட நோக்கத்தை பரிபூர்ணப்படுத்தக்கூடிய சமுதாயமாக இந்த சமுதாயத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹுவத்தாலா கபூல் செய்து கொள்வன் ஆாக ஆக